ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபதாம் அதிகாரத்திலே பதினான்காவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். உன்னை ஒடுக்கிறவர்கள் ம், பிள்ளைகளும் குனிந்து உன்னிடத்திற்கு வந்து உன்னை அசட்டை பண்ணின யாவரும் உன் காலடியில் பணிந்து உன்னை கர்த்தருடைய நகரம் என்றும் ம், இஸ்ரவேலின் பரிசுத்தரின் சீயோன் என்றும் சொல்லுவார்கள். அடுத்த வசனம் பதினைந்தாவது வசனத்தை கூட வாசிக்கலாம். நீ நெகிழப்படாமலும் கைவிடப்படாமலும் ஒருவரும் கடந்து நடவாததுமாயிருந்தார், ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையிலே மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். நீங்கள் பத்தொன்பது இருபதை வாசிக்கலாம். இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தினால் உனக்கு பிரகாசிக்காமலும் கர்த்தரே உனக்கு வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாயிருப்பார். இருபதாவது வசனத்தை, உன் சூரியன் இனி அஸ்தமதிப்பது இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பாய், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் இனி மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் முடிய பண்ணுகிற தேவன். அப்போ இந்த வசனத்தின்படி ஆண்டவர் எதை முடிய பண்ணுவாராமா? ரொம்ப அழகா சொல்லுகிறது, உன் துக்க நாட்களை கர்த்தர் முடிய பண்ணுவார். ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, நீங்கள் யாராவது ஒருவர் பல வருடமாய் துக்கத்தை நீங்கள் சுமந்து கொண்டிருக்கலாம். அது உங்களுக்கு துக்கமா இருக்கலாம். இந்த துக்கத்தை என்னால மறக்க முடியாது, இந்த துக்கம் என்னுடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் இன்று உங்களுக்கு சொல்லுகிறார், இல்லை, இந்த மாதம் முடிகிறதுக்குள்ளே நீங்கள் எந்த காரியத்தை குறித்து துக்கப்படுகிறீர்களோ அந்த துக்கத்தை கர்த்தர் முடிய பண்ணுவார். உங்க பிள்ளைகளை குறித்த துக்கத்தை முடிய பண்ணுவார். அவர்களுடைய எதிர்காலத்தை குறித்த துக்கத்தை முடிய பண்ணுவார். ஆமேன் சொல்லுங்கள் சத்தமாய். உங்கள் வீட்டை குறித்து இருக்கிற துக்கத்தை கர்த்தர் முடிய பண்ணுகிற தேவன். எந்த காரியத்திற்காக நீங்கள் துக்கப்பட்டாலும் என் தேவனுடைய வார்த்தைக்கு ஒரு பெரிய வல்லமை இருக்கிறது. உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். அம்மாவை தொடர்ந்திருக்கலாம், அப்பாவை தொடர்ந்திருக்கலாம், முன்னோர்களை தொடர்ந்துட்டு இருக்கலாம். இப்பொழுது அதே துக்கம் உங்களை தொடர்ந்திருக்கலாம். உங்களை தொடர்ந்துட்டு திரும்ப பிள்ளைகளையும் அந்த துக்கம் தொடருகிறது போல இருக்கலாம். ஐயோ, என் பிள்ளைக்கும் இது வந்துருச்சே, என் பிள்ளையும் இதுல விலக்கு விதி விலக்கு இல்லையா அப்படின்னெல்லாம் யோசிக்கலாம். ஆனா நான் நம்புகிறேன், இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் வாக்கு கொடுக்கிறார், உன்னுடைய துக்கம் முடிவிற்கு வந்தது. கர்த்தர் உங்களுடைய துக்கத்தை முடிக்க போகிறார். அந்த இளைய மகனை குறித்த துக்கத்தை கர்த்தர் முடிக்க போகிறார். ஆமேன் சொல்லுங்கள் பார்க்கலாம். கைகளை உயர்த்தி கர்த்தரிடத்துல சொல்லுங்க, இந்த வார்த்தையை நான் நம்புறேன்னு சொல்லுங்க. முழு பலத்தோட சொல்லுங்க, இந்த வார்த்தையை நான் நம்புறேன், என்னுடைய துக்கத்தை கர்த்தர் முடிய பண்ண போகிறார். என் துக்கத்தை கர்த்தர் முடிய பண்ண போகிறார். அன்னாள் தேவனுடைய ஆலயத்திற்கு பல வருடமாய் வந்துட்டு இருந்தாங்க. ஆனா ஒவ்வொரு வருஷமும் அவ போகும்போது அவங்க துக்கத்தோட திரும்பி போனாங்க. எந்த துக்கத்தோட வந்தாங்களோ அதே துக்கத்தோட அவங்க மறுபடியும் திரும்பி போனாங்க. ஆனா ஒரு நாள் ஏலி அந்த அன்னாளை பார்த்து சொல்லுகிறார், மகளே, உன்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. நீ இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டார். இனி இந்த துக்கம் உனக்கு இராது, இனி மலடி என்கிற அந்த வார்த்தை உனக்கு இராது அப்படின்னு கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்பட்டு கடந்து போனது. வேதம் சொல்லுகிறது, அதற்கு பிறகு அன்னாள் துக்க முகமாய் இருக்கவில்லை. கர்த்தர் அவர்களை துக்க முகமாய் இருக்க விடவில்லை. நீங்கள் திருச்சபைக்கு பல நாட்கள் கடந்து போய் துக்கத்தோடு போய் போய் திரும்பி வந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் சொல்லுகிறார், ஹல்லேலூயா, இந்த ஆலயத்திலிருந்து ஒரு சத்தம் வருகிறது, மகளே நீ சமாதானத்தோட போ, மகனே நீ சமாதானத்தோட போ, நீ இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் உனக்கு கட்டளை இட்டார். திருமணத்தை கட்டளை இட்டார், வேலையை கட்டளை இட்டார், வருமானத்தை கட்டளை இட்டார், உயர்வை கட்டளை இட்டார். ஆமென், ஸ்தோத்திரம். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? தாயார்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் துக்கத்தோடு என் மரணத்திற்கு போவேனோ என்று நீங்கள் நினைக்கலாம். இல்லை, ஆண்டவர் இந்த பூமியில உங்க துக்கத்தை முடிச்சிட்டு உங்களை சந்தோஷமாய் கர்த்தர் வழி அனுப்ப போறாரு. விசுவாசிக்கிறீர்களா இல்லையா? நம்புகிறவர்கள் கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஒரு மகிமை செலுத்தலாம். என் தேவனாகிய கர்த்தர் என் துக்க நாட்களை முடிய பண்ணுகிற கர்த்தர். யோசேப்பு சொல்லும்போது சொல்லுகிறார், தன் தகப்பனாருடைய வீட்டிலிருந்து வந்த துக்கம் மகா பெரிய கொடிய துக்கமா இருந்தது. அந்த துக்கத்தை யாராலும் மாற்ற முடியல. ஆனா அவன் உயருகிறான், பதவியில வருகிறான், அப்ப கூட அந்த துக்கம் மாறவே இல்லை. ஆனால் பிள்ளைகளை பெற்றெடுக்கும் போது யோசேப்பு ரொம்ப அழகா பேர் வைக்கிறாரு, என் வருத்தம் யாவையும் என் தகப்பன் வீட்டையும் கர்த்தர் அந்த துக்கத்தை மறக்கும்படி பண்ணினார். எங்க அப்பாவை பிரிஞ்ச துக்கம் எனக்கு மாறல்ல, என் குடும்பத்தை பிரிஞ்ச துக்கம் என்ன மாறல்ல. ஆனா கர்த்தர் இன்னைக்கு இங்கே என்ன ஆசீர்வதித்து என் துக்கத்தை மறக்கும்படி பண்ணினார். நான் விசுவாசிக்கிறேன், இந்த சத்தத்தை கேட்கிற நீங்களும் ஒரு நாள் சொல்லுவீர்கள், என்னுடைய துக்கத்தை கர்த்தர் மறக்கும்படி பண்ணினார். ஆமேன் சொல்லுங்கள். உங்கள் சரீரத்தை குறித்த வியாதியா இருக்கிறீர்கள் அல்லவா, அதை நினைத்தால் துக்கம் வருகிறதல்லவா? எனக்கு இந்த வயசுலேயே இப்படி வந்துருச்சா, எனக்கு இந்த நாளிலே இப்படி வந்துருச்சா, இனியும் நான் என்னென்ன பார்க்கணும், என்னென்ன செய்யணும், ஆனா என்னுடைய பலவீனம் இவ்வளவு வந்துருச்சே. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், இல்லை, நீங்கள் பலத்தின் மேல் பலனடைந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லா பொறுப்புகளையும் நிறைவேற்றுகிற அளவிற்கு கர்த்தருடைய கரம் உங்களை விட்டு மாறாது. உன் துக்க நாட்களை முடிய பண்ணுகிற கர்த்தர். ஓ, அந்த துக்க நாட்கள் சீக்கிரமாய் முடியும். அந்த துக்க நாட்கள் சீக்கிரமாய் முடியும். ஆமென்.